என் இனிய தமிழ் நண்பர்களே, தெய்வீக குறளில் மனித குரல் என்ற தலைப்பில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மனமகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், மீனாட்சி மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்குண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். குறளின் கருத்தும் பொருளும் கதை வடிவில் புரிதலுக்கு நன்றாக இருக்கும் என்பதற்கே இந்த முயற்சி. தற்போது மனித வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளை இக்கதைகளின் பொருளாக நாம் கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எக்காலம் பொருந்தும் என்பதை நாம் உணரலாம். திருக்குறளின் கருத்தையும் கதையையும் இணைந்து ரசிக்க கேட்டுக்கொள்கிறேன். தற்போது அவர் எழுதிய கல்லாமை அதிகாரத்தில் நான்காம் குறள். இது எண்ணிக்கைப்படி இருநூற்றி எண்பத்தி நான்காம் குறள். குறள் என்னவென்றால், களவின் கண் கன்றிய காதல் விளைவின் கண் வீயா விழுமும் தரும். இதன் பொருள் என்னவென்றால், களவு செய்வதில் ஒருவருக்கு ஏற்படும் தணியாத தாகம் அதனால் உருவாகும் விளைவுகளால் தீராத துன்பத்தை உண்டாக்கும். கதையை பார்ப்போம். பாபு எலக்ட்ரானிக்ஸ் குறுகிய காலத்தில் பாப்புலரான கடை. உரிமையாளர் பாபு எலக்ட்ரானிக்ஸ் பட்டதாரி. படிக்கும் போதே பலவித ப்ராஜெக்ட்ஸ் மூலம் சின்ன சின்ன உபயோக கண்டுபிடிப்புகள் செய்து அசத்தியவர். மிகப்பெரிய செல்வனா செல்வந்தனாகி வாழ்வின் அனைத்து இன்பங்களையும் சௌகரியங்களையும் அனுபவிக்க ஆசை அதிகம் உண்டு. தந்தை ஆட்டோமொபைல்ஸ் மெக்கானிக். அவருடன் சிறுவயது முதல் வேலை செய்த அனுபவம். தந்தை சொக்கலிங்கம், தாய் ருத்ரம்மா, தங்கை பவேஷினி என குடும்பம். வாடகை வீடுதான். சொக்கலிங்கம் பெற்றோர் ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் கிராமத்தில் மூன்று ஏக்கர் நிலத்தில் விவசாயம் செய்து வாழ்கிறார்கள். பாபு தன் தாத்தா நிலத்தில் எலக்ட்ரானிக்ஸ் கருவி மூலம் நீர் இறைத்தல், பணியாளர் கண்காணித்தல், சோலார் எனர்ஜி பம்ப், விவசாய கழிவுகளால் பதைப்பற்றி உரம் செய்தல் என்று பல உபகரணங்களால் வீட்டு பெரியவர்கள் சௌகரியமாக மேற்பார்வை செய்து லாபமும் பார்த்து வரும்படி செய்தார். அரசு உதவியுடன் விவசாய உபகரண மானியங்களையும் பெற்றார். இது இவற்றை இவர் பயன்படுத்திக் கொண்டார். தந்தை சொக்கலிங்கத்துடன் சேர்ந்து கார், டிராக்டர், வேன், லாரி போன்றவற்றில் சென்சார் ரிமோட் சர்க்கியூட் மூலம் ஆட்டோமேட்டிக் மழை நீர் வைப்பர்கள். கரடுமுரடான பாதையில் வண்டிகள் பக்குவமாய் செல்ல வேக மாற்றம், எதிரில் வரும் வண்டிகளிலிருந்து விபத்து தவிர்க்க சென்சார், திசை மாறி செல்லும் ஏற்பாடுகள், வண்டியை அதிக பாரம் சுமந்து செல்லும் போது எளிதாக செல்ல ஸ்பெஷல் பேரிங் அமைப்புகள் என பலவற்றை உண்டா உருவாக்கினார். நல்ல வருமானம். நான்கைந்து வருடங்களில் சொந்த வீடு, கடை விரிவாக்கம் என ஆசை நிறைவேறிக் கொண்டு வந்தது. மஞ்சுளாவுடன் திருமணமானது. ஆனால் பாபுவின் மனம் திருப்தி அடையவில்லை. அவனது அபிலாஷைகள் மேலும் மேலும் வருவாய் கேட்டது. குறுகிய காலத்தில் அதிக செல்வம் சேர்க்க தன் அறிவை பயன்படுத்த பாபு ஆரம்பித்தார். தான் கணக்கு வைத்திருந்த வங்கி அதற்கு அவரது முதல் குறி. பல முறை விசிட் செய்து நிலைமை அறிந்து தன் விசேஷ சென்சார், ரிமோட் சர்க்கியூட் ஆகியவற்றை வேண்டிய இடங்களில் ரகசியமாக பொருத்தி டேட்டா சேகரித்தார். சத்தம் போடாத பவர்ஃபுல் எலக்ட்ரானிக் ட்ரில் சிறிய அளவில் செய்து கொண்டார். வங்கிக்கு மூன்று நான்கு நாட்கள் தொடர் விடுமுறை வந்தது. காவலர் சோம்பல சோம்பலுடன் வெளியே சென்றபோது பாபு உள்நுழைந்தார். மிகப்பெரிய தொகை வைக்கும் நகை வைக்கும் ஸ்ட்ராங் ரூம் லாக்கர்களிலிருந்து, டிராவல் பெட்டிகளிலிருந்து அடைத்து வெளிக்கொணர்ந்து சூட்கேஸ்களில் வெளிக்கொணர்ந்தார். அதாவது அந்த லாக்கர் ரூம் செல்லும் பொழுது அங்குள்ள கேமராக்கள், அங்குள்ள விழிப்புணர்வு கருவிகள் பயன்படாத செய்யும் முறையில் அதை செய்துவிட்டதால் அவருக்கு இது முடிந்தது. மாறு வேடத்தில் வெளியூர் செல்லும் பயணி போல வெளியேறினார். தங்கம் போன்ற விலையுயர்ந்த பொருள்களை உருக்கி விற்று முதல் செய்து வீடு நிலம் வாங்கினார். மேலும் விற்று செல்வம் சேர்த்தார். பாபு எலக்ட்ரானிக்ஸ் ஆட்டோமொபைல்ஸ் வருவாய் என காட்டி செல்வந்தனானார். கரன்சி நோட்டுகள், கள்ள நோட்டுகள் ஐந்தாறு வருடங்களில் கிராம சந்தைகளில் வெளிமாநிலங்களில் மாற்றி பயனடைந்தார். இவை எதுவும் குடும்பத்திற்கு தெரியாது. தங்கை திருமணம் மிகவும் தடபுடலாக செய்தார். சீதனமாக பல புதிய தங்க நகைகளை போட்டார். பேங்க் லாக்கரில் கொள்ளையடித்த காதணிகளை நன்றாக உள்ளதாக தங்கை கேட்டால் பாபு தருவதற்கு மறுத்துவிட்டார். ஆனால் மஞ்சுளா மனைவி அந்த காதணிகளை அழகு கண்டு திருமணத்தின் போது அலைந்து திரிந்தாள். பாபு இதை கவனிக்கவில்லை. திருமணத்துக்கு வந்த ஒரு பெண்மணி அந்த காதணிகள் பேங்க் லாக்கரில் தொலைந்த தன் காதணிகள் போல் இருப்பதை உணர்ந்து தன் கணவன் மூலம் தன் சந்தேகத்தை போலீசுக்கு தெரிவிக்க செய்தார். ஆடம்பர செலவுகள் அதிகமாக இருந்ததால் பாபு இப்போது தன் சென்சார் ரிமோட் அறிவால் ஏடிஎம் பணம் எடுத்துச் செல்லும் வழியை கண்டு அதற்கும் ஏற்பாடு செய்து கொண்டிருந்தார். நகை கடைகளையும் குறிவைத்து அதற்கு தங்கை திருமணத்திற்கு பிறகு ஏற்பாடு செய்து கொண்டிருந்தார். காது தோடு விஷயமாக காவல்துறை பாபுவை கண்காணிக்க ஆரம்பித்தது. திருமணத்திற்கு பிறகு புதிதாக நகைக்கடைகள் பக்கம் அடிக்கடி செல்வது, ஏடிஎம் பணம் செல்லும் வாடிக்கையாளருடன் தொடர்பு கொள்வது காவல்துறை சந்தேகத்தை அதிகரித்தது. ரகசியமாக நகைக்கடைகள் பாதுகாப்பை அதிகரித்தனர். இதனை அறியாத பாபு தன் திட்டத்தை செயல்படுத்தும் போது கையும் களவுமாக சிக்கினார். பல ஆண்டு சிறை தண்டனையும் சொத்து முடக்கமும் நடந்தது. பாபுவிற்கும் மஞ்சுளாவிற்கும் எங்கு தவறானது என்றே தெரியவில்லை. இத்துடன் இக்கதை முடிகிறது. அன்பு நண்பர்களே, மற்றவர்கள் சொல்வது போல் ஆசைக்கு அளவில்லை. இதில் ஒன்று நாம் மனதில் வேதனையுடன் நினைக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், உலக வாழ்க்கையில் இல்லாதவர்கள் இருப்பவர்களை பார்த்து ஓரளவு இயங்கலாம், அதில் ஒரு நியாயம் கூட இருக்கிறது. ஆனால் ஓரளவு வாழ்க்கை சாதித்து ஓரளவு நல்ல முறையில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் இந்த மாதிரி செயல்களில், அதாவது தன்னுடைய செல்வத்தை மேலும் மேம்படுத்திக் கொள்ள கள்ளத்தனமும் குறுக்கோழிகளும் உபயோகப்படுத்துவது அது ஒரு விதத்தில் மன்னிக்க முடியாத குற்றம்தான். அந்த மாதிரி தவறான முறையில் சம்பாதிக்கும் சொத்துக்கள் நிலை பெறுவதில்லை என்று நாம் பல உதாரணங்கள் மூலம் வாழ்க்கையில் நாம் தெரிந்து உள்ளோம். இது எக்காலமும் பெரியோரும் சான்றோரும் சொல்லி வருகிறார்கள். திருவள்ளுவரும் இதை கூறுகிறார். இந்த கதையின் மூலம் இந்த கருத்து வெளியாகிறது. இதை நாம் சிந்திப்போம். வேறொருக்களுடன் அதன் கதையுடன் பொருளுடன் கருத்துடன் மீண்டும் உங்களை சந்திக்க வருவோம். Doctor M Chandrasekaran, SREE MEENAKSHI மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் கருத்தும் பொருளும் படங்களும் யாவும் கற்பனையானவை, யாரையும் எதையும் குறிப்பிடுவன அல்ல. அவை கதை சொல்ல வந்தவை. இக்கதையின் படங்கள் வலைதளத்தில் எடுக்கப்பட்டது. அவை பதித்தவருக்கு எங்களது மனமார்ந்த இக்கதையினை மற்றவருக்கு அனுப்பி இலக்கிய சேவை செய்ய கேட்டுக்கொள்கிறேன். மனங்கவர் முருகனால் தமிழ் மேலும் வளர்ந்து மக்கள் வாழ் வளம் பெற வேண்டி விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர். நங்கள் வணக்கம்.